மீனாட்சி மிஸ்ல உங்க அப்பாவை வச்சு பார்த்துட்டு இருந்தா இருக்கலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அவர் தான்.
பரவாயில்ல, ஞாபகம் வச்சிருக்காங்க.
கையா காமிச்சு போகிறேன்.
டெய்லியும் விளாடுவோம் அவர் கூட.
ஆ அப்படியா?
அப்படியா?
அவர் கூட தான் விளாடுறது ஃபுட்பாலு. இவர் தான் ஹார்வர்ட் டீமு வச்சு நடத்துறாரு.
இது மட்டும் எனக்கு டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. கொஞ்சம் ஞாபகமே வரல.
அவர் அன்றைக்கி நல்லா பேசினார்.
இந்த இப்போ கடல் நல்லா திரும்ப பாரு. இந்த தண்ணி பாரு, தண்ணி பாரு, அங்கே பாரு, தண்ணி பாரு, எப்படி தண்ணி பாரு.
ஆ கவி, அங்க ஒரு கடலை பாரு கவி.
கடல் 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 சொல்லு.
கடல் சரியான
அது என்னதுமா? கடல்.
சரியான அழகா இருக்கு.
ஆமாம்.
இங்கெல்லாம் மீன் எவ்வளவு கிடைக்கும்?
ஆ இங்கெல்லாம் மீன் அவ்வளோ கிடைக்காது.
இங்கெல்லாம் மீன் இருக்காது அவ்வளவா?
இருக்கா கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கும்.
இங்கே விட மாட்டாங்க எங்கிட்டலாம்.
பிடிக்க மாட்டாங்க. இங்கிட்ட க லாஞ்சக்கார வரக்கூடாது.
ஏன் இவ்வளவு பேர்த்த எடுத்துட்டு
பேச்சு எடுக்காங்க. அது எதுக்குன்னு தெரியல. பட் ரொம்ப ஆழமாக இருக்கும் நினைக்கிறேன். கப்பல் நிற்கிற அளவுக்கு ரொம்ப ஆழம் இருக்கும்ல. இந்த வல்லம் வந்து அங்கிட்டு தான் போகுது, இங்கே தான் வர மாட்டேங்கல. தெரியல எங்கிட்ட மீன் பிடிக்கலாம், எங்கிட்ட பிடிக்காங்க. ஆ இங்கே பை
நடுக்கடல மாதிரி அவ்வளவா அலை வரல. கவி உன் பேர் என்ன? கவி,
போகல, இங்கே போகல.
கவி உன் பேர் என்னப்பா? கடலை பத்தியா கவி? எம்மோடி சூப்பரா இருக்கு கவி கவி கடலு. அது என்னமோ துள்ளிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம்,
உடச்சுடாது
மொத்தம் வாங்குவான். கப்பல்
கவி. இங்க கடலு மீன் துள்ளுது. மீன் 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 மீன்.
மீன் மீன் சொல்லுவார். மீன் மீன் அந்த பெரிய மீன் திமிங்கலம். பெரிய மீன் கண்ணு தண்ணி பாரு. எப்படி தண்ணி? நீ எப்படி தண்ணி சொல்லுவ? எவ்வளோ தண்ணி சொல்லுவ? எவ்வளோ தண்ணி கிடக்கு சொல்லு காமி. ஆ உனக்கு யாரெல்லாம் பிடிக்கும்? யார் பிடிக்கும் உனக்கு? ஆ அம்மாட்ட. ஆ
யாருக்கெல்லாம் ஐஸ்கிரீம் வேணும்?
ஐஸ்கிரீம் யாருக்கு வேணும்?
முகிலுக்கு தான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்போம். வா. அப்போ எனக்கு வேணும்னு சொல்லு.
குட்டி பையன், மூத்தவர்
ஜூஸ் யாருக்கு வேணும்? ஜூஸ்
இலைய வேணாம் மூத்தோன்னா பார்த்து
மூத்தவன்.
ஆ
வாரத்துங்களவே
வாரத்தில் மணி
எங்கே வரேன். ஒரு பையனை குழந்தைகள கூட்டணும். குட்டி மீன் குட்டி அவனா குட்டி பையங்கிறது வேற வேற காரணம் நான் கண்டுபிடிச்சேன்.
தான் இருக்கான் பையன்.
இங்கே இங்கே போனோமா?
அப்ப நேரம் முதல்ல போனோம்.
போனோம்ல, இதான் ஆயிலு ஆயிலு நீர்மூழ்கி கப்பல்.
ஆ ஆ ஆ அப்போ எத்தனை நடக்கும்? ஒவ்வொரு பிளேட்ல நிறைய இருக்கும் எனக்கு.
இந்த எவ்வளோ கறி குமிச்சிருக்காங்க அங்கே, எவ்வளோ கவ
ஆ அந்த ஐயா அந்த அங்கே வந்து கறி கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஏரியா.
கப்பலுங்கப்பா.
அப்போ இப்போ நல்லா கண்ணு வச்சு ஓட முடியாது. ஆ
தூங்கிட்டான் நம்ம.
பையன் அக்கா தூக்கி கொடுத்தியா?
தூங்கட்டும்.
அப்புறம் எப்படி பீச்ல விளையாடுறது? எழுப்பிடு. அங்கேயும் தூக்கிட்டாளா?
ஆமாம்.
ஏய், அப்ப உன்னை கடற்கரை பீச்ல விளையாடுறது.
அப்போ பையன் தூக்கி அனுப்பிட்டு போகிற போய்
நான் டப்பாலாம் தூக்கிட்டு வந்தேனே.
கட்டாயம் தூங்கும்.
வெயிட்லயே ஓட்டிட்டீங்களே நேரத்தை.
ஆ இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஆயிரத்தி பார்க்க முடியாது.
வெயிலே
பார்க்காத ஒரு எல்லாத்தையும் பார்க்கணும் வேறு ஆசை தான். வேறு என்ன பார்க்காத மோசம்.
இது ஆபீஸாடா தம்பி?
ஆஃபீஸு
ஆ, பழைய ஆபீஸா இருக்கும் போல தெரியுது.
இப்படி வீடு போய் அப்படி வீடு போய் இருந்தால் எவ்வளோ இடம் விதியாது. தூணெலாம் இட்டு போச்சு.
ஆ, அதான் பழசு. அப்பா கட்டில அந்த ஆளை வந்து போறாங்க.
இங்கிட்டு போனால் ஆளை, அந்த இதுக்கு இங்கிட்டு தான் ஆளை, அதான் அங்கிட்டு தான் ஆளை. இங்கிட்டலாம் பாரு அலைய இல்லையா?
ஆ, அங்கிட்டு தான் ஆளை.
அதான் அங்கிட்டு தான் ஆளை. அந்த அப்போ ஒரு ஏரியாவில் தம்பி கொண்டா நான் விட்டு கொண்டு
அப்போ நேரம் வீட்டுக்கு தானே?
அப்படியே கடைசி வரை எடுத்துக்கிறோம்.
அந்த பழைய ஹார்பர் இருக்குல்ல, அதுவும் இப்படிதான் இருக்குமாமா?
அதெல்லாம் அவ்வளோ விசேஷம் இருக்குது.
முதல்ல அங்கேதானே வந்து கப்பல் நின்றுருக்கு.
கப்பல் நிப்பாட்டி அந்த கறியை கொஞ்சம் சரக்கு மட்டும் ஏற்றி இறக்கிருக்காங்க. இது வேறு விரிவு வேணும். இது ஒரு ஊராக எம்பிட்டு இருக்கு, எத்தனை கிலோமீட்டர். அதனால இதை இதை நிட்டாங்க. இதை எடுத்து இதை எடுத்தாங்க. கறி இங்கிட்டாவது அந்த இது இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போனால் தான்
பெட்ரோல் இருக்கான்னு பாத்துக்கணும்.
கொஞ்சம் ஸ்லோவாக போயிது இந்த பண்ணுறேன்.
காத்தாடி தானே.
காத்தாடி இருந்தாலும் கறி கிடக்கு, மூச்சு கிடக்கு. ஏன்னா கறி கறி குஞ்சு கிடக்கு, வலை மாதிரி அடிச்சுட்டு சல்லி இந்த வீட்டில் சல்லி சிப்பியை குஞ்சு கிடக்கு. இந்த வெளியே கிடக்கு. வண்டி ஒரு திருப்பி திருப்பி அதை என்ட்ரன்ஸில் எடுக்கும். என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் முன்னாடி
நடுவில் போகக்கூடாதாம்மா?
போனா வண்டி வருதா? பரவாயில்ல.
ஆனா வேற என்னைக்குமே உள்ள அலோட் கிடையாது.
ஆஹா,
இந்த லாரிக்காரங்களுக்கு மட்டும்.
வேலைக்காரங்க மட்டும் பாஸ்போர்ட் போகணும்.
கஸ்டமர்லாம் எதுல?